கொரட்டூர் ரயில் நிலையத்தில் பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் வன்முறையில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பாக மாணவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க பச்சையப்பன் கல்லூரிக்கு காவல்துறை கடிதம் அனுப்பியிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சசிதரன். வணக்கம் சசிதரன், தற்போது கல்லூரி நிர்வாகத்துக்கு காவல்துறை சார்பில் கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதில் என்னென்ன விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்?
மாணவர்கள் வன்கொடுமை தொடர்பாக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க கோரி பச்சையப்பன் கல்லூரி நிர்வாகத்திற்கு காவல்துறை கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறது. குறிப்பாக கொருக்குப்பேட்டை ரயில் நிலையத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்றிருந்த வன்முறை சம்பவம் பெரும் அதிர்வலை ஏற்படுத்தியது. சென்னை மற்றும் புறநகர் ரயில் நிலையங்களில் தொடர்ச்சியாக கல்லூரி மாணவர்கள் ரகளையில் ஈடுபட்டு வருவதும் பட்டாக்கத்திகளை வைத்துக் கொண்டு அடிதடியில் ஈடுபடுவதும் என சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்த நிலையில் ரயில்வே போலீசார் மற்றும் இருப்பு பாதை காவல்துறை சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் பத்து பேரில் ஏழு பேர் அம்பத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நீதிமன்ற காவல் வழங்கப்பட்டிருக்கிறது. பதினெட்டு வயது குறைவான மூன்று மாணவர்கள் கெல்லிஸ் அரு அரசு கூர்நோக்கு இல்லத்தில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். திருவள்ளூர் மாவட்ட சிறார் நீதி குழுமத்தில் மூன்று பேரும் இன்று காலை ரயில்வே போலீசார் ஆஜர்படுத்தியிருக்கிறார்கள். இந்த நிலையில தற்போது அவர்கள் அனைவரையும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க கோரி காவல்துறை சார்பில் வந்து ஒரு கடிதமானது எழுப்பப்பட்டிருக்கிறது. பெரம்பூர் போலீசார் ஏற்கனவே இது சம்பந்தமாக கைது செய்யப்பட்டிருக்கிற நிலையில் அவர்கள் கடிதம் மூலம் கல்லூரியின் முதல்வருக்கு ஒரு கடிதத்தை எழுப்பியிருக்கிறார்கள். மாணவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க கோரி அந்த கடிதத்தில் முறை தெரிவித்திருக்கிறார்கள்.